வணக்கம். உப்பு அப்படிங்கிறது நம்ம உணவுக்கு ரொம்ப அத்தியாவசியம் தான். ஆனால் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டால் நமக்கு நிறைய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய சோடியம் என்ன பண்ணுதுன்னா, இரத்த நாளங்களில் அழுத்தத்தை உண்டு பண்ணி இரத்த அழுத்தம் அதிகமாகிறதுனால என்னாகும், அடுத்ததாக வந்து இதய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. ஸோ அதனால் உப்பு வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அறிவுரைப்படி ஒரு நாளைக்கு வந்து ஃபைவ் கிராம் தான் எடுத்துக்கொள்ளணும். ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே இதை நீங்கள் இன்னும் குறைச்சா கூட ரொம்ப நல்லது. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி கிட்னியில் வந்து ஒரு ஃபோர்ஸை வந்து உண்டு பண்ணி அதிகப்படியான சோடியம் நம்ம எடுத்துக்கும் போது கிட்னி ஃபெயிலியர், கிட்னியில் வந்து ஸ்டோன் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து பசியை வந்து நல்லா வந்து குறைச்சிரும். ஆஸ்டியோபோரோசிஸ் வர்றதுக்கு மெயின் ரீசனே அதிக உப்பு எடுத்துக்கொள்கிறது தான். பசியை வந்து நல்லா குறைச்சி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கால்சியம் எல்லாத்தையுமே வந்து வெளியில் தள்ளி நம்ம எலும்பை வந்து ரொம்ப பலவீனமாக்கிறோம். ஸோ அதனால் உப்பு அப்படிங்கிறத வந்து அளவாக எடுத்துக்கொள்ளுங்க. இன்னும் வந்து சீக்கிரமாக வந்து ஒரு வயதான தோற்றத்தை உண்டு பண்ணுறது, சீக்கிரமாக நிறைய பேருக்கு வந்து முடி நரைக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் உண்டு பண்ணுது. ஸோ அதனால் உப்பு அப்படிங்கிறது வந்து அளவோடு பயன்படுத்துங்க. நிறைய பேக்கெட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் வந்து சாப்பிட்றத முற்றிலுமாக அவாய்ட் பண்ணுங்க. நன்றி.